சிற்றம்பலம் நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றி இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனையர் செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு சிரபுரத்தலத்து பதிகம். சிரபுரம் என்பது சீகாழியை குறிக்கும் என்பது நமக்கு தெரியும். காழி சிதம்பரத்துல நடராஜ பெருமான் கூட வாதாடிய குற்றம் நீங்க இந்த தலத்துல லிங்கம் ஒன்றை எழுந்தருளுவித்து வழிபட்டு பேரு பெற்றமையால் இது காளிபுரம் அப்படிங்கிற பேரு. ஸ்ரீ காளிங்கிறது சீகாழின்னு மறுவிச்சு அப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அது போல சுவாமியுடைய திருநாமம் வந்து பிரம்மபுரீஸ்வரர், அம்பாளுடைய திருநாமம் வந்து திருநிலை நாயகி. அது கீழே அப்புறம் நடுவுல வந்து தோணிபுரம் அப்படின்னு அதை சொல்லுவோம். அங்க வந்து தோணியப்பராகவும் அம்பாள் வந்து பெரிய நாயகியாகவும் இருப்பாங்க. அதுக்கும் மேல வந்து சட்டைநாதர் இருப்பாரு. தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம். அந்த கரையில அந்த வடக்கு கோபுர வாசலுக்கு தென் கிழக்குல திருநிலை அம்மையார் கோயில் அங்க இருக்கு. ஞானசம்பந்த பெருமானுக்கு ஞானப்பால் ஊட்டப்பட்டது இந்த தீர்த்த கரையிலன்னு பாக்குறோம். அது அல்லாம கிட்டத்தட்ட ஒரு உம் இருபத்தோரு தீர்த்தங்களுக்கு மேல இங்க இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஆஹ் சரி, அதே போல ஞானசம்பந்த பெருமான் வந்து திருநாவுக்கரசு சுவாமிகளை அப்பர் என்று அழைத்தார் அல்லவா, அதுவும் இந்த தலம் தான். அவங்க ரெண்டு பேருமே இங்க வந்திருக்காங்க. அப்புறம் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஞானசம்பந்த பெருமான் அவதரித்த தலம் என்பதால் அஹ் மிதிப்பதற்கு அஞ்சி நகர்ப்புறத்துல நின்றே அஹ் பாட சுவாமி அங்க வந்து காட்சி கொடுத்தாரு அப்படிங்கிறது பாக்குறோம். அஹ் திரு நீலகண்ட யாழ்ப்பாணர் எழுந்தருளி நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளையை வணங்கி அவரோட பதியங்களை எல்லாம் யாழில் இட்டு வாசித்து அவரோட இருக்கக்கூடிய பெருமை பெற்றது. கணநாத நாயனார் அவதரித்த திருத்தலமும் இதுதான் அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். ஆக திரு தோணியப்பர் வந்து பக்குவ ஆன்மாக்களுக்கு உபதேசம் செய்து சிவஞான செல்வத்தை அளிப்பதற்கு குரு வடிவமாக இருக்கிறார். பஞ்ச கிருத்தியங்களை செய்தருள்வதற்கு பிரம்மபுரீஸ்வரர் மூலலிங்கமாக எழுந்தருளியிருக்கிறார். அந்த திருத்தோணிக்கு தென்பக்கம் சட்டைநாதர் வந்து பேரின்ப சக்திகளை அருளும் பொருட்டு சங்கம வடிவாக இருக்கிறார். ஆக குருலிங்க சங்கம தலமாக இது இருக்கிறது. சந்திரன், முருகன், ஆதிசேஷன் போன்றோரெல்லாம் பூசித்த சிறப்பு உடையது. எழுபத்தோரு பதிகங்கள் மூவராலும் பாடப்பெற்ற ஒரு சிறப்பு உடையது என்று நம்ம பார்க்கிறோம். சரி, அந்த ஞான சம்பந்த பெருமானுக்கு சுவாமி அம்பாள் காட்சி தந்த இடத்துக்கு ஞாயிறு காணி அப்படின்னு பேரு அந்த இடத்துக்கு. இந்திரன் நந்தவனம் அப்படின்ட்டு அங்குள்ள நந்தவனம் இன்னைக்கு சொல்றாங்க எல்லாரும். அது வந்து இந்திரன் சிவபூஜைக்காக அமைத்தது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். பட்டினத்தடிகள் வந்து மும்மணி கோவை இந்த தலத்துக்கு பாடியிருக்காங்க. திருக்கழுமலை மும்மணி கோவைன்னு பதினோராம் திருமுறையில இருக்கு. தலபுராணம் வந்து அருணாசல கவிராயர பாடப்பட்டுள்ளது அப்படிங்கிறது பார்க்கிறோம். சித்திரையில பிரம்மோற்சவம் நடக்கும். அதுல இரண்டாம் நாள் வந்து திருமுலைப்பால் விழா வந்து நடக்கும். சரி, இந்த அளவிலே தலத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டு இப்போது பதிகத்தை நாம் ஆஹ் பார்க்கலாம். சீகாழிக்குரிய பதிகங்கள்ல இது ஒன்று அப்படின்னு பாக்குறோம். ஆனா அது எப்ப பாடப்பட்டது, எந்த இடத்துல வச்சு பாடினாரு அப்படிங்கறதெல்லாம் குறிக்கப்படலை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்ப முதல் பாடலை பார்க்கலாம். அன்ன மென்னடை அறிவையோடு இனிதுரை அமரர்தம் பெருமானார் மின்னு செஞ்சடை வெள் எருக்கம் மலர் வைத்தவர் வேதம் தாம் பன்னு நன்பொருள் பயந்தவர் பருமதில் சிரபுரத்தார் சீரார் பொன்னின் மாமலர் அடிதொழும் அடியவர் வினையோடும் பொருந்தாரே என்று சொல்லப்படுகிறது. சரி, என்ன இந்த பாடல் சொல்கிறதுன்னு பார்த்தா, அன்னம் போன்ற மெல்லிய நடையை உடைய உமை அம்மையோடு இனிது உரை சர்ச்சை, இனிதாக சுவாமி உரையக்கூடிய, அதாவது யாருக்கு அமரர்களுக்கெல்லாம் பெருமான் தலைவர், அதாவது தேவர்களின் தலைவர், தேவர்கோ தேவர்கோக்கும் தலைவர் அப்படிங்கிறத சொல்லி தன்னோட ஒளிவிடக்கூடிய செஞ்சடையில என்ன வச்சிருக்காரு, வெள் எருக்கம் மலர் சூடி இருக்கிறார். வேதங்களோடு முடிவாக விளங்கக்கூடிய உபநிடதங்களின் வழியே வேதாந்தம்னு கொடுத்திருக்கு இல்லையா, அதனால வேதாந்தங்கிறது உபநிடதங்களை குறிக்கும். நன் பொருட்களை எல்லாம் அருளியவர். பெரிய மதில்கள் இல்லையா, அதால் சூழப்பட்ட பருமதில்னு கொடுத்திருக்கு இல்லையா, சிறப்புறத்தில் எழுந்தருளி இருப்பவர். இவ்வளவு புகழ்களை உடைய அழகான மலர் போன்ற திருவடிகள் கொண்ட அவரை நாம் தொழுது எழுந்தோம் என்றால் வினைகள் நம்ம நம்மை சேராது. அதாவது அஹ் மாமலரடி தொழும் அடியவர் வினையோடும் பொருந்தாரே அப்படின்னு சொல்லும்போது அடியவர்கள் வந்து வினையோடு சேர மாட்டார்கள்.
அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிகம் முழுவதுமே பாராயணம் பண்ணும்போது நம்ம புரிஞ்சுக்கிடலாம். ஆஹ் நல்ல ஆஹ் பாராயணம் செய்தால் வினை தீரும் என்பது அழகாக அதிலே உணர்த்தப்பட்டிருக்கும் என்பதை நாம் காண முடிகிறது. சரி, இப்போது இதற்கு இரண்டாவது பாடலை நாம் பார்க்கலாம். ஆஹ் கோலமாகரி உரித்தவர் அறவொடும் ஏன கொம்பு இள ஆமை சால பூண்டு தன் மதி அது சூடிய சங்கரனார் தம்மை அஹ் சூடிய சங்கரனார் தம்மை போல தம் அடியார்க்கும் இன்பளிப்பவர். ஒரு கடல் விடமுண்ட நீலத்தார் விடற்று அண்ணலார் சிரபுரம் தொழ வினை நில்லாவே அப்படின்ட்டு அழகா சொல்லியிருக்கார். ஆஹ் அப்ப என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தா, கரி, கரினா யானைன்னு நமக்கு தெரியும். கோலமாகரின்னு சொன்னதுனால அழகான மான பெரிய அழகான பெரிய யானையை உரித்தவர். அது மட்டும் இல்லாம அரவுன்னு சொன்னதுனால பாம்பு, ஏன கொம்புன்னு சொன்னதுனால பன்றியோட பல்லு, அப்புறம் இழ ஆமை இல்லையா, இவற்றையெல்லாம் புனைந்து குளிர்ச்சியான தன்மதின்னு சொல்லியாச்சு இல்லையா, குளிர்ச்சியான சந்திரனை சூடிய சங்கரனார். சங்கரனாலே இன்பம் தருபவர், சுகத்தை செய்பவர் இல்லையா. அவர் என்ன செய்யறாராம், தம்மை போல தம் அடியார்க்கு இன்பம் அளிப்பவர். அவர் இன்பமா இருக்கிறார் இல்லையா, நித்திய சுகம் அவருக்கு. சுவாமி பேரின்ப வடிவினர். அதனால தன்னை அடி அடைந்தவர்களுக்கு பேரின்பத்தை நல்குகின்றார் இல்லையா அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு மிக மிக முக்கியமான ஒரு தகவலை நமக்கு இந்த பாடலிலே குருநாதராக அவர் நமக்கு உணர்த்தி இருக்கிறார். சரி, அதுக்கு அடுத்தாற் போல கடல்ல தோன்றிய அந்த விஷத்தை உண்ட நீலகண்டர் அதையும் சொல்லி, அதற்கு அடுத்தாற் போல அந்த பெருமானை தொழும் போது வினை நில்லாவே, நில்லாதுன்னா வினை அஹ் நீங்கும், தீரும் இல்லையா, நாசமாகும், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். சரி, அப்ப நீலத்தார் மிடற்று அண்ணல் அவ்விடம் உண்ட அப்படின்னு வந்ததுனால இத பிரதோஷ சமயத்துல பாடுவதற்கு இந்த பாடலை பஞ்சபுராணத்திற்கு வைத்துக் கொள்ளலாம். இனி மூன்றாம் பாடல். மானத்தின்புய வரிசிலை பார்த்தனை தவம் கெட மதித்தன்று கானத்தே திரி வேடனாய் அமர் செய்ய கண்டு அருள் புரிந்தார். பூந்தேனை தேர்ந்து சேர் வண்டுகள் திரிதரும் சிரபுரத்து உரை எங்கள் கோனை கும்பிடும் அடியரை கொடுவினை குற்றங்கள் குறுகாவே என்று. பொதுவாக கடைசி பாடல்ல பலன் சொல்வார், ஆனா இதுல பாடல் தோறுமே நமக்கு சொல்லிட்டு வர்றார். சரி, என்ன சொல்கிறார் அப்படின்னு இந்த செய்தியை இப்ப பார்ப்போம். ஆஹ் மானம் என்றால் பெருமை, பெருமை மிக்க தின் புயம்னு சொன்னதுனால நல்ல தோள் வலிமையோடு. ஆஹ் அடுத்தால வரி சிலை அப்படின்னு சொன்னதுனால வில்லு, வில்லுக்கு விஜயன்னு சொன்னோம் இல்லையா, அந்த பார்த்தன்கிறது அர்ஜுனனை சொல்லுது. அதனால அதுல வில் வித்தையில சிறந்த அர்ஜுனன் அவன் வந்து தவம் செய்கின்றான். அவன் தவம் கெடுமாறு அவனை மதித்து கானகத்துல சுவாமி ஒரு வேடனா போவார், அவனை எதிர்த்து இல்லையா, அவனோடு போர். அமர்னா விரும்பி செய்யக்கூடிய போர். சரி, ஆக அவரோடு விரும்பி போர் செய்த அந்த பெருமான் அதுக்கப்புறம் அவனோட ஆற்றலை கண்டு அவனுக்கு அருள் புரிந்தவர் அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, அடுத்தாற் போல என்ன வருது? வண்டுகள்லாம் தேனை தேர்ந்து திரியும் மலர்வனம் சூழ்ந்த அந்த சிறப்புறத்துறை செழிப்பா இருக்கு, சோலையா இருக்குது, அதுல பூக்களா இருக்கு, பூக்கள்ல தேன் இருக்கு, வண்டுகள் வந்து எடுக்குது. அதனால அத எங்கள் அந்த சிறப்புறத்துல உறையக்கூடிய எங்கள் தலைவராகிய பெருமானை கோன் அப்படின்னு சொல்லியாச்சுல தலைவர், அவரை யாரெல்லாம் கும்பிடுகின்றார்களோ அவர்களை கொடு வினை குற்றங்கள் குறுகா இல்லையா, அவங்க வந்து அவங்கள வந்து மோசமான வினைகள் வந்து அணுகாது என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். பார்த்தன்னா அர்ஜுனன்கிறது நமக்கு தெரியும். சரி, ஆஹ் தவம் கெட மதித்து அன்று, மதித்துங்கிறது இந்த இடத்துல அறிந்துன்னு பொருள் தரும். சரி சரி, அப்புறம் வந்து அவன் கூட செஞ்சது வந்து பகைத்து செய்யக்கூடிய போர் கிடையாது, விரும்பி செய்த போர் அப்படிங்கிறத நம்ம மனசுல வைத்துக் கொள்ள வேண்டும். இனி நான்காம் பாடல். ஆஹ் மாணி தன்னுயிர் மதித்து உணவந்த அக்காலனை உதை செய்தார். பேணி உள்கும் மெய்யடியவர் பெருந்துயர் பிணக்கறுத்து அருள் செய்வார். வேணி வெண் பிறை உடையவர் வியன் புகழ் சிரபுரத்து அமர்கின்ற ஆணி பொன்னினை அடிதொழும் அடியவர்க்கு அருவினை அடையாவே என்று சொல்லுகிறார். மாணி நமக்கு தெரியும், மார்க்கண்டேயரை குறிப்பிட்டு அவரோட உயிரை மதித்து அந்த உயிரை கவர்வதற்கு தானே வந்த காலனை உதைத்தவர். தம்மை விரும்பி நினையக்கூடிய மெய் அடியார்கள் படும் அந்த துயர் பிணக்கை எல்லாம் நீக்கி அருள் செய்பவர். அவர் பிணக்கில்லாத பெருமான். ஆகையால் அவர் நமக்கு பிணக்கு இருந்தா என்ன செய்யறாரு? அஹ் நீக்கி விட்டுருதாரு. சரி, அப்படி நீக்கி அருள் செய்யக்கூடியவர். அடுத்து என்ன சொல்லியாச்சு? வேணின ஜடை, அதுல வெண்பிறை அணிந்தவர். அது மட்டும் இல்லாம புகழ் உடையவர் இல்லையா? வியன் புகழ்னு சொன்னால் விரிந்த புகழை உடைய அந்த சிரபுரத்தில் அமர்கின்ற ஆணி பொண்ண மாற்றுயர்ந்தது, பொண்ணுலேயே ரொம்ப உயர்ந்தது, மாத்து கூடுனது. அந்த பொன் போன்ற பெருமானை தொழக்கூடிய அடியவர்களை அருவினைகள் அடையா, அடையானா என்ன? சேராது, வினைகள் சேராது, அணுகாது, குறுகாது, நில்லாது இல்லையா? அப்படி சொல்லிட்டே வர்றாரு. சரி, அடுத்தாற் போல ஆஹ் இந்த உண்மை அடியவர்களுக்கு வந்து திருவடி வேட்கையும் சதா கால தியானமும் இன்றி அமையாதவை இல்லையா? அப்படிங்கிறதுனால பேணி உள்கும் மெய் அடியவர் அப்படின்னு கொடுத்தாச்சு. அவங்க வந்து எப்போதும் தியானம் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்த விரும்பி நினைதல்ங்கிறது அதுதான், தியானித்தல் தான். அவங்களுக்கு அந்த திருவடி மேலேயும் ஒரு பற்று இருக்கும் இல்லையா, சுவாமியுடைய திருவடி மேல. அவங்களுக்கு சுவாமி வந்து பிணக்கெல்லாம் நீக்குவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. துயர் பிணக்குன்னா துயரத்தை தரக்கூடிய மாறுபாடு இல்லையா? அதையெல்லாம் சுவாமி என்ன செஞ்சிருந்தாரு? நீக்கியிருந்தாரு, அருள் செய்வார் அதன் பின்பாக அப்படின்ட்டு. ஒரு அருமையான பாடல். இந்த பாடல்லாம் நம்ம வந்து அஹ் பஞ்சபுராணத்துல பாடணும். ஏன்னா யார் அவரை நினைக்கின்றார்களோ அவர்களுடைய பிணக்கை சுவாமி அறுத்து அருள் செய்வார்ங்கிற ஒரு விஷயம் பரவணும் எல்லாருக்கும். சரி, இனி ஐந்தாம் பாடல். பாரும் நீரோடு பல் கதிர் இரவியும் பனிமதி ஆகாசம் தோறும் வாயுவும் ஒன் கனல் வேள்வியில் தலைவனுமாய் நின்றார். சேரும் சந்தனம் அகிலோடு வந்திழி செழும்புனல் கோட்டாறு வாரும் தன்புணல் சூழ் சிரபுரம் தொழும் அடியவர் வருந்தாரே என்று சொல்லுகிறது. பாரும் இல்லையா, முதல்ல அதாவது மண்ணு, அப்புறம் நீரு, அதுக்கப்புறம் இரவிங்கிறது சூரியனை குறிக்கும், மதிங்கிறது சந்திரனை குறிக்கும், அடுத்து ஆகாயம், அதுக்கு அடுத்தால வாயு, அதுக்கப்புறம் நெருப்பு, கனல்னு இருக்கு இல்லையா அது, இப்படி அதுக்கு அடுத்தாற் போல உயிர் இல்லையா? இப்படி எல்லாமாகவும் அட்டமூர்த்தங்களாகவும் பெருமான் எழுந்தருளிய இல்லையா? இந்த ஆற்று நீர் வந்து சந்தன அகில் இதெல்லாம் கொண்டு வருதாம். அதோடு அந்த நீரும் வந்து சேருது இல்லையா? அந்த கோட்டாறு அப்படிங்கிறது பாயக்கூடிய குளிர்ச்சியான நீர் சூழ்ந்த சிரபுரத்தை தொழக்கூடிய அடியவர்கள் வருந்த மாட்டார்கள். வருத்தம் வந்து அடையாவே அப்படின்னு வருது இல்லையா? சுவாமிய ஆஹ் வணங்கினா நிச்சயமா வருத்தம் கிடையாது அப்படிங்கிற, ஏன்னா அதெல்லாம் ஆஹ் நீக்கிடுவார்.
இந்த பஞ்சாட்சர மந்திரமும் மந்திரமும் நமக்கு வந்து நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே இல்லையா, அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கு இல்லையா? அதனால அதெல்லாம் நம்ம மனசுல எடுத்து. வேள்வி தலைவன் அப்படிங்கிறது இயமானன் அப்படிங்கிறத குறிக்கும். அப்ப இருநிலனாய் தீயாகி நீரும் ஆகி இயமானனாய் எரியும் காற்றும் ஆகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகின்னு அப்பர் சுவாமி பாடின மாதிரி இவர் அட்டமூர்த்தங்களை எடுத்து சொல்லியிருக்காரு. சிவபெருமானை நினையாத உருவங்கள் அஹ் உயிர்கள் அந்த எட்டு உருவங்களுள் சிறந்த ஒன்றா ஆக முடியுமா அப்படின்னு கேட்கிறார். சுவாமிய நினைக்காத உயிர்கள் அட்டமூர்த்தங்களுள் சிறந்த ஒன்று ஆகுமா அப்படின்னு கேட்கிறாங்க. சரி, ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல இப்போது ஆறாவது பாடல். ஆஹ் ஊழி அந்தத்தில் ஒலி கடல் ஓட்டந்து இவ்வுலகங்கள் அவை மூட ஆழி எந்த என்று அமரர்கள் சரண் புக அந்தரத்து உயர்ந்தார்தாம் யாழின் நேர்மொழி ஏழையோடு இனிதுரை இன்பன் எம் பெருமானார் ஆஹ் வாழி மாநகர் சிரபுரம் தொழுதள வல்வினை அடையாவே என்பது பாடல். சரி, ஊழி முடிவில ஒலிக்கக்கூடிய கடல் அலைகள் ஓடி வந்து உலகங்களையெல்லாம் மூடின காலத்துல அமரர்கள் வந்து அருள் கடலே எந்த ஏன் சரண் புக, அது அந்த நேரத்துல ஊழி வெள்ளத்துல தோணிபுரத்தை மிதக்கச் செய்து அமரர்களை எல்லாம் காத்தருளிய பெருமான் இல்லையா? யாழ் போன்ற மொழியுடைய உமையம்மையோடு இனிதாக உரையக்கூடிய இன்பன், அப்படிப்பட்ட எம் பெருமான் ஆகிய சிவபெருமானது மாநகர் எது? சிரபுரம். அதை தொழுது எழுதால் வல்வினைகள் அடையாவே, அடையான சேராது பொருந்தாது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்ப யுகாந்தத்துல வெள்ளம் உலகத்தை மூடி அழிக்கும் போது தேவர்கள் சிவபெருமான சரண் புகுத்தார்கள் அப்படிங்கிற ஒரு வரலாறு இதுல நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. ஓட்டந்து அப்படின்னு வருது இல்லையா, அதுக்கு வந்து ஓட்டம் தந்து அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். முதல் வரியில வருது இல்லையா அது. அடுத்து ஆழி அப்படிங்கிறது அருள்கடலை குறிக்கிறது. அந்தரம்னா வானம். இறைவனை வந்து இன்பன் அப்படின்னு சொல்லியாச்சு. இன்பன் எம்பெருமான் ஆனந்த சொரூபமானவர். சரி, ஆஹ் வாழி மாநகர் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க இல்லையா, அது பெருங்கோயில், அந்த சிரபுரம் இருக்கக்கூடிய பெருங்கோயில் அப்படிங்கிறத புரிஞ்சு. சிரபுரம்ங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு கோயில்ங்கிறதுனால அந்த இடத்துல அப்படி சொல்றோம்.
இனி ஏழாவது பாடல். பேய்கள் பாட பல்பூதங்கள் துதிசெய பிணமிடு சுடுகாட்டில் வேய்கொள் தோழிதான் ஒழ்கிட மாநடமாடும் வித்தகனார் ஒன் சாய்கள் தான் மிக உடைய தன் மறையவர் தகு சிரபுரத்தார்தாம் தாய்களாயினார் பல்லுயிர்க்கும் தமை தொழும் அவர் தளராறு அப்படின்னு சொல்ற. என்ன சொல்கிறது இந்த பாடல் பார்ப்போம். பேய்கள் பாடுது, நாம பாடணும், நம்ம மேல கவனமா இருக்கணும். ஏன்னா பேய்கள் நல்லாவே பாடுதான், பூதங்கள்லாம் துதிக்குதான். ஆக பேய்கள் பாட பூதங்கள் துதிக்க காளி நாண மகா தாண்டவம் ஆடுகிறார் ஞான சுரூபனாகிய பெருமான். ஆஹ் வேய்கொள் தோழிதான் வெளியிட அப்படிங்கிறது காளி நாண அப்படிங்கிறது. அவர் நாணும்படியாக மானடம் ஆடிய வித்தகனார். மேலும் புகழ் மிக உடைய மறையவர்களெல்லாம் வாழும் தக்க சிரபுரத்தில் உறைபவர். பல்வகை உயிர்களுக்கும் அந்தந்த உயிர்க்குரிய தாய்களாக விளங்குபவர். அப்படிப்பட்ட சிவபெருமான் இல்லையா? அழகா சொல்லியாச்சு. தாய்களாயினார் பல்லுயிர்க்குன்னு கொடுத்துருக்கு இல்லையா? எல்லா உயிர்களுக்கும் தாயாக விளங்குபவர் பெருமான் தான். அவர் அப்படி தாயாக உருவகப்படுத்தி நிறைய திருமுறை பாடல்கள் நமக்கு இருக்கு. தாயும் நீயே தந்தை நீ என்று, ஈன்றாளுமாய் எனக்கு எந்தையுமாய், அப்பன் நீ அம்மை நீ, அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, எந்தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சொல்லிட்டே போனது போல நிறைய இருக்கு. சரி, அப்படி தாயாக நமக்கு விளங்கக்கூடிய பெருமானை யாரெல்லாம் தொழுகின்றார்களோ அவங்க தளரார்னா சோர்வடைய மாட்டார்கள், தளர்ச்சியுற மாட்டார்கள் என்று அழகாக சொல்லியிருக்கிறார். சாய்கள் அப்படிங்கிறது புகழ். ஆஹ் தாயவன் கான் உலகிற்கு அப்படிங்கிற ஆஹ் அப்பர் சுவாமி தேவாரத்தையும் நம்ம நினைச்சுக்கிடலாம். சரி, இனி எட்டாவது பாடல். இலங்கு பூம்பறை மார்புடை ராவணன் எழில்கொள் வெற்படுத்த அன்று கலங்கச் செய்தலும் கண்டு தம் கழலடி நெறிய வைத்து அருள் செய்தார். புலங்கள் செங்கழு நீர் மலர் தென்றல் மன்று அதனிடை புகுந்தாரும் குலங்கொள் மாமரை அவர் சிரபுரம் தொழுதழ வினை குறுகாவே என்பது பாடல். விளங்கிய அணிகலன்களை பூண்டவராக, இலங்கு பூண்ண விளங்கியன்னு அர்த்தம், அதை பூண்டவராக.
மலை போன்ற மார்பை உடைய ராவணன் இல்லையா? அந்த ரா அந்த என்ன கொடுத்திருக்கா, அவனை வந்து ராவணன்னு இந்த தடவை பேர் கொடுத்திருக்கா, அரக்கன் வந்திருக்கும். இதுல ராவணன் பேரே கொடுத்தாச்சு. அவன் வந்து இந்த அழகான கைலை மலையை பெயர்க்க முற்பட்ட போது அதை கண்டு இல்லையா, தன்னோட திருவடி விரலால் அவனை நெறிய செய்து அப்புறம் அவன் பிழைக்கு வருந்திய போது அருள் செய்தவர் பெருமான். அவர் வீட்டிற்கக்கூடிய அதாவது வயல்கள், குளங்கள்ங்கிறது வயலை குறிக்குது. அந்த வயல்கள்ல முளைத்த செங்கழு நீர் மலர் மனத்தோடு தென்றல் மன்றி நிலை புகுந்து இளைப்பாற்றக்கூடிய சிறப்பு உடைய உயர் குலத்துல தோன்றிய மறையவர்கள் அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா? அந்த மறையவர்கள் வாழக்கூடிய சிரபுரத்தை தொழ வேண்டும், தொழுதால் வினைகள் நெருங்காது என்று எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, அப்ப ராவணனை தண்டிக்கின்றார். அந்த தண்டிச்ச பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய தலம் அஹ் சிரபுரம், அதை தொழுதால் வினைகள் குறுகா என்று எடுத்து காட்டியிருக்கிறார். ராவணன்கிற பெயரையும் பதிவு செய்திருக்கிறார். சரி, இனி ஒன்பதாவது பாடல். வண்டு சென்றனை மலர்மிசை நான்முகன் மாயன் என்று இவர் அன்று கண்டு கொள்ளவோர் ஏனமோடு அன்னமாய் கிளறியும் பறந்தும் தாம் பண்டு கண்டது காணவே நீண்ட எம் பசுபதி பரமேட்டி கொண்ட செல்வத்து சிரபுரம் தொழுதள வினை அவை கூடாவே என்பது பாடல். வண்டுகள் மொய்க்கக்கூடிய தாமரை மலர், அதுல விளங்கக்கூடிய நான்முகன், அதுக்கப்புறம் திருமால், ரெண்டு பேரும் சிவபெருமானை ஆஹ் கண்டறியும் முயற்சியில அன்னமாகவும் பன்றியாகவும், அன்னம் பறந்து தேடிச்சு, பன்றி கிளறி தேடிச்சு. அப்ப அவங்க முன்பு கண்ட அத்துணை அளவு காணுமாறு அழல் உருவாய் நீண்ட எம் பசுபதி, அவங்களால காணவே முடியல, அந்த அளவுக்கு சுவாமி பிரம்மாண்டமா அழல் உருவா காட்சி கொடுத்தாரு. அப்படிப்பட்ட பரமேட்டி ஆகிய சிவபெருமான் விளங்கக்கூடிய செல்வ வளமுடைய சிவபுரம், அந்த சிரபுரத்தை யாரெல்லாம் தொழுதெழுகின்றார்களோ அவர்களை வினை கூடா, வினை அவை கூடா அப்படின்னு சொல்லியாச்சு. வினைகள் அவங்கள நெருங்காது, பொருந்தாது என்று சொல்லுகிறார். ஆஹ் பண்டு கண்டது காண்டல் அப்படின்னா புதுசா ஒண்ணும் காணல, அவங்க வேற வடிவம் எடுத்து தேடினாலும், அதாவது அரிதரும் அறியாமை காண்பது புதுக்காட்சி இல்லையா?
அறியாம விலகாம தான் பண்டு இருந்தது, இப்பவும் அறியாமை விலகாமத்தான் இருந்தது. அவங்க வேற வேற வடிவம் எடுத்து அடிமுடி தேடிய காரணம் தன்முனை அப்படிங்கிறது நமக்கு அதுல சொல்லப்பட்டது. இனி பத்தாம் பாடல். பறித்த குந்தலை குண்டிகை சமணரும் பார்மிசை துவர் தோய்ந்த செரித்த சீவர தேரரும் தேர்கிலா தேவர்கள் பெருமானார் முறித்து மேதிகள் கரும்பு தின்று ஆவியின் மூழ்கிட இளவாழை வெறித்து ஆய்வயல் சிரபுரம் தொழவினை விட்டிடும் மிகத்தானே என்பது பாடல். ஆஹ் மயில் பறிக்க சுகம் அப்படிங்கிறது சமணர்களோட கொள்கை. அதனால எப்ப பாரு முடிய பிச்சு பிச்சு போடுவாங்க தலையில. அதனால அது தலையெல்லாம் புண்ணாத்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம கையில அந்த குண்டிகைங்கிற பாத்திரத்தையும் ஏந்திருப்பாங்க. அப்புறம் துவத்தோய்ந்த சீவரங்கிற ஆடையை அணிந்த தேரர்ங்கிறது பௌத்தர்களை குறிக்கும். புறப்புற சமயங்களால் அறிய முடியாத இல்லையா தேவர்களின் தலைவனாகிய பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய மேதினா எருமை. எருமைகள் வந்து கரும்பை முறித்து தின்று குளங்களில் மூழ்க அதை கண்டு அங்க இருக்கக்கூடிய ஆஹ் அந்த வாழை மீன்கள் இல்லையா அது வந்து வெறித்து பாயும் வயல்கள் சூழ்ந்த அந்த சிரபுரம் அப்படின்னு இவ்வளவு நீர்வளம் நில வளத்தை பூரா எடுத்து சொல்லி ஆஹ் அதுல அந்த வயல்கள் சூழ்ந்த அந்த சிரபுரத்துல இருக்கக்கூடிய பெருமானை தொழுதால் என்னது விட்டிடும் மிகத்தானே, தொழ வினை விட்டிடும் மிகத்தானேங்கிறத மிகுதியான வினைகள் நீங்கும் என்று பொருள் கொள்ள வேண்டும். சரிதானே? மிகங்கிறது அஹ் மிகுதியான என்ன அப்படின்னு சொல்லி மிகுதியான வினைகள் நீங்கும் என்று பொருள் கொள்ளலாம். சரி, ஆஹ் அதுல வந்து ஆவி அப்படிங்கிற சொல்லு வந்து குளத்தை குறிக்கிறது. ஆவியின் மூழ்கிடன் வருது இல்லையா, ஆவிங்கிறது குளம். எருமைகள்லாம் குளத்துல மூழ்குது. அது கரும்பை முறிச்சு தின்னுட்டு குளத்துல மூழ்கத்தான் அங்க இருக்கக்கூடிய வாழை மீன்கள்லாம் கலங்கி பாயுது அப்படின்னு போட்டிருக்கு. சரி, வெறித்து பாய் இல்லையா, வாழை வெறித்து, வெறித்துன்னா கலங்கின்னு அர்த்தம், அஞ்சின்னு அர்த்தம். சரி, இனி நிறைவு பாடல். பரசு பாணியை பக்தர்கள் அத்தனை பை அறவோடு அக்கு நிறைசை பூந்திரு மார்புடை நிமலனை நித்தில பெருந்தொத்தை விரைசை பூம்பொழில் சிரபுரத் தன்னலை விண்ணவர் பெருமானை பரவு சம்பந்தன் செந்தமிழ் வல்லவர் பரமனை பணிவாரே என்று சொல்லுகிறார். மழுவேந்திய கை, பாணினா கையே, பரசுன்னா மழு. அடுத்து பக்தர்களுக்கெல்லாம் தலைவர் தந்தை. படம் எடுத்து ஆடக்கூடிய பாம்பு, அப்புறம் எலும்பு மாலை இதெல்லாம் அணிந்த அழகான மார்புடையவர்.
முத்துக்களின் கொத்தாக விளங்குபவர். நித்திலம்னா முத்து. அப்புறம் நல்ல விரைனா மனம்னு தெரியும், அந்த மனம் நிறைந்த மலர்களை உடைய பொழில்கள் சூழ்ந்த சிரபுரத்து அண்ணலை, தேவர்களின் தலைவரை பரவி, அதாவது பாடக்கூடிய ஞானசம்பந்தனுடைய பாடல்கள் பத்தையும் யார் பாட வல்லார்களோ அவங்களால மட்டும்தான் பரமேஸ்வரனை பணிய முடியும் என்று எடுத்து காட்டியிருக்கிறார். மெய் அன்பு உடையவர்களுக்கு இறைவன் அத்தனாக இருப்பார் இல்லையா? அக்கு மாலை அப்படிங்கிறது வந்து ருத்ராட்சத்தையும் குறிக்கும், எலும்பு மாலையும் குறிக்கும். சரி, ஆக அவரை பணிவதற்கும் நமக்கு ஒரு தகுதி வேண்டி இருக்கிறது என்பதை அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து ஆர்வமோடு இதனை பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் அன்போடு செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.